ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்து பாகிஸ்தான் அணி பயப்படுறாங்க, அதுதான் அவங்களோட தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக இந்திய அணி எதிரான 15ஆம் தேதி விளையாடுவாங்க இந்த உலகக்கோப்பையில் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணியோட கேப்டன் சொல்லாங்க. இப்போ பாகிஸ்தான் அணிக்கு செலக்டட் கமிட்டியாக இருக்கும் Misbah ul haq பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்திய அணி குறித்து ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் Misbah ul haq என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க நான் நினைக்கிறேன். ஏன் அவங்க கூட விளையாட மாட்டுறாங்க? இந்திய அணி கூட இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எல்லா ரசிகர் மத்தியிலையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை ஏன் அவங்க அழிக்க நினைக்கிறாங்க, எனக்கு அது புரியல. இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா ஸ்ட்ராங்கான அணியாக இருக்காங்க, அதனால் என்ன அவங்க பயப்படுறாங்களா ஒன்றுன்னு புரியல. பட் 15ஆம் தேதி கண்டிப்பாக இந்திய அணி ஆப்போசிட்டாக பாகிஸ்தான் அணி விளையாடும் நான் நம்புறது 100% உறுதியாக இருக்கும். நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். ஏன்னா அப்படி விளையாடினா பெரிய பொருளாதாரத்தை பாகிஸ்தான் பாதிக்கப்படும். கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டு அழியத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Misbah ul haq பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. அதாவது பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு எதிராக விளையாடினா பாகிஸ்தானோட கிரிக்கெட்டே அந்த வாரியத்தை அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அந்தளவுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகிருக்கும். அதாவது அவங்களோட பட்ஜெட்டே ஒரு 300 கோடி தான். இது பாகிஸ்தானோட பிசிபி, அதாவது கிரிக்கெட் போர்டு வந்து அதோட மதிப்பே பார்த்தீங்கன்னா 300 கோடி தான் இருக்கும். ஆனால் நீ விளையாடலன்னா ஃபைன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3000 கோடி கட்டுற மாதிரி வரும். அப்போது எங்கேருந்து கடன் வாங்கி கட்டுவாங்கன்னு தெரியல பாகிஸ்தான் அணி கிரிக்கெட் வாரியம். அதாவது அதனால் கண்டிப்பாக விளையாடி தான் ஆகணுங்க. எதனா அப்படி இப்படி காரணம் சொல்லிட்டு எங்கிட்ட இவங்க பேசுனாங்க, எங்ககிட்ட ஸ்ரீலங்கா பேசுனாங்க, அப்படி இப்படி எதனா ஒரு கதை விட்டு விளையாடி தான் விளையாடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த ஒரு தைரியத்தில் தான் மிஸ்பா சொல்லியிருக்காருங்க. ஆனால் மிஸ்பா என்னதான் பாகிஸ்தான் முன்னாள் பிளேயர் இருந்தாலும் நம்ம இந்திய அணிக்கு கொஞ்சம் ஆதரவாக பேசியிருக்காருங்க. அது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ தரமான டீமாக இருக்காங்க. நீங்கள் சொல்லலாம் ஃபஸ்ட்டு T20 போட்டி ஏதோ சுமாராக தான் ஜெயிச்சாங்கன்னு. ஆனால் ஜெயிச்சாங்கல்ல, ஃபஸ்ட்டு T20 ஜெயிச்சிருக்காங்க. வாங்க, அடுத்து 15ஆம் தேதி இருக்கு உங்ககிட்ட காத்துட்ருக்கோம். அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க விளையாட போகிறாங்க. அந்த போட்டி தாங்க மெயின் நம்மளுக்கு. அந்த போட்டி வெற்றி பெற்றாலே நமக்கு இந்த சூப்பர் 8 சுற்றுக்கு தேர்வாயிடும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, பாகிஸ்தான் அணி பகையை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் 15ஆம் தேதி காத்துட்ருக்கீங்க? அதை 15னா ரொம்ப நாள் இல்லை, இன்னும் ஒரு 6 நாள் தான் இருக்குது. யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்க? கண்டிப்பாக இந்திய அணி பாகிஸ்தான் மேட்சுக்கோசரம் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காம உங்களோட கருத்தை கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.